Hi friends, this is your Arul. சரி ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான அருளின் அருளோட ரிவ்யூ இல்லைங்க, Ilakkiya serial review from Arul. ஓகேங்களா? சரி ஓகே, வாங்க நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்களா, நம்ம அஞ்சலி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க செஞ்ச தப்புக்கு ஏண்டி செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி உள்ள ரூம்ல இருந்து கழுத்தை பிடிச்சி தர தர தரன்னு வெளியே இழுத்துட்டு வராருங்க. இழுத்துட்டு வந்த உடனே ஏண்டி இந்த மாதிரி பண்ண, உனக்கு நான் என்ன பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம அஞ்சலி சொல்றா, நான் இலக்கியாவோட நல்லா நல்லா பெருமையா அவளுக்கு முன்னாடி அவளோட மேலே இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த மாதிரி தப்பெல்லாம் செஞ்சேன், இல்லை நான் பண்ணியிருக்க மாட்டேன், நீங்கள் குழந்தை இருக்குன்னு சொன்னாதான் என்னை நல்லா பார்த்துப்பீங்க, நல்லா வசதியாக பார்த்துப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் போய் சொன்னேன், எல்லாம் சொல்லியிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். இதை கேட்டவொடனே அடி பாவி, இப்படியெல்லாம் பண்ணுவியா, நீ எல்லாம் என்ன பொண்ணு, உன்னெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன் அப்படி இப்படின்னு கத்துறாருங்க. இதை கேட்ட உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க. கேட்குற எனக்கே மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் அப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்துட்டாருங்க. இப்போ அவர் சொல்கிறாரு, சரி முடிஞ்சது முடிஞ்சிச்சு, இனிமேல் இந்த பிரச்சனையை இதோட நிறுத்திப்போம், அதுக்கு ஒரு சொல்யூஷன் நான் சொல்கிறேன், இதை பண்ணுங்க, இதை பண்ணால் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சொல்யூஷன் அப்படின்னு தாங்க நானும் மண்டையை உரிச்சு என்னோட ஏழாவது அறிவு seventh sense seventh gate open பண்ணி செக் பண்ணி பார்த்தா டைவர்ஸ். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தாங்க, இதுக்கு மேலே சரிப்பட்டு வராது, டைவர்ஸ் தான். என்னடா எப்போ பார்த்தாலும் டைவர்ஸ் டைவர்ஸ்ன்றாங்க பார்த்தீங்களா? ஆமாங்க, இதுக்கு ஒரே வழி டைவர்ஸ் தான். நம்ம கௌதம் சொல்லிடுறாரு, நான் இப்போவே பத்திரம் கொடுத்துட்றேன், டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்றேன், அதில் சைன் பண்ணிவிட்டு இனிமேல் கார்த்திக் உனக்கு சம்பந்தம் இல்லை, போக சொல்ல அவளை அப்படின்னு சொல்லிடுறாருங்க. ஆனால் இதில் எனக்கு புரியாத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அஞ்சலி உள்ளே இருக்கா, நம்ம கார்த்தி அடித்து இழுத்து வெளியே வராரு, வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவள் எல்லாத்தையும் சொல்கிறா, இந்த மாதிரி தான், இந்த மாதிரி தான், இப்படி தான், இதுக்காக தான் ஆசைப்பட்டு இப்படி தப்பு பண்ணிட்டேன், நான் மன்னிச்சிருங்க ஏற்றுருங்கன்றா. ஆனால் இதை அஞ்சலியோட ஹஸ்பண்ட் மிஸ்டர் கார்த்திக் அவரும் ஏற்றுக்க மாட்டாரு, அஞ்சலியோட சிஸ்டர் இலக்கியா அவங்களும் ஏற்றுக்க மாட்டாங்க, அஞ்சலியோட மூத்தார் கௌதம் அவரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த டிவோர்ஸ் அந்த பேப்பர் அந்த பத்திரம் எப்படிங்க கைக்கு வந்துச்சு, டிவோர்ஸ் நோட்டீஸ் எப்படி அவங்க கையில் உடனே கிடச்சிது, அந்த பாண்டு பத்திரம் எப்படி கிடச்சிது, அதாங்க எனக்கு புரியல. உடனே கையெழுத்து போடுன்னு சொல்லிட்டு ஒருவேளை நம்ம இலக்கியாவும் கௌதமும் முன்னாடியே பிளான் பண்ணி பத்திரம் கொண்டு வந்துட்டாங்களா, கார்த்தியை இந்த நிலைமையில டிவோர்ஸ் கேட்டால் கையெழுத்து போட்டுருவான்னு சொல்லிட்டு பண்ணிடலாம் சொல்லி முடிவு பண்ணி கொண்டு வந்தாங்களா என்னன்னு எனக்கு தெரியலைங்க. இது எப்படி நடந்துச்சுன்னு தெரியல. ஆனால் பாண்டு பத்திரத்தை கொண்டு வந்துடுறாங்க. ஒரு வழியாக நம்ம அஞ்சலி ஒருவேளை டிவோர்ஸ் நோட்டில் கையெழுத்து போடுவாளா மாட்டாளா, போட்டால் அதுக்கப்புறம் அவளோட நிலைமை என்ன? ஒருவேளை 30 லட்ச ரூபா காசு கொடுக்குறேன்னு நம்ம கௌதம் சொன்னதுனால 30 லட்சத்துக்கு ஆசைப்பட்டுட்டு கையெழுத்து போட்டாளா என்னன்னே எனக்கு தெரியலைங்க. கையெழுத்து போட்டாளா போட போறாளா, இதுக்கு மேலே என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயத்த அடுத்த இதோட நெக்ஸ்ட் எபிசோட் அதெல்லாம் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. ஸோ எனிவே என்னோட சேனலை பார்த்து லைக் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்களுக்கும் ரொம்ப thanks. மேற்கொண்டு இதுக்கு மேலே பார்க்குறவங்களும் சரி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, அந்த பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை தவிர நான் உங்ககிட்ட வேறு எந்த ரெக்வஸ்ட் வைக்க போகிறதில்ல, இதுதான் என்னோட request. Okay, thank you, tata, see you, bye.